Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், விஜயகாந்த் நடித்து சரியாக ஓடாத படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜயகாந்த் நடித்து சராசரிக்கும் குறைவான நாட்கள் ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். அதாவது சரியாக ஓடாத படங்களை மட்டும் இப்பொழுது பார்ப்போம். ஐம்பது நாட்களுக்கு கீழே ஓடிய படங்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அகல் விளக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நீரோட்டம் சாமந்திப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நூலருந்த பட்டம் நீதி பிழைத்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பட்டணத்து ராஜாக்கள், ஆட்டோ ராஜா, சிவந்த கண்கள், சட்டம் சிரிக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நான் சூட்டிய மலர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் மதுரை சூரன், மெட்ராஸ் வாத்தியார், தீர்ப்பு என் கையில், நல்ல நாள், மாமன் மச்சான், ஷபாஸ், சத்தியம் நீயே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் புதுயுகம், புதிய தீர்ப்பு, ஏமாற்றாதே ஏமாறாதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வீரபாண்டியன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் தம்பி தங்க கம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் புதுப்பாடகன், எங்கிட்ட மோதாதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றில் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் பெரிய மருது, இரண்டாயிரத்தி இரண்டில் ராஜ்யம், இரண்டாயிரத்தி நான்கில் நிறைஞ்ச மனசு, இரண்டாயிரத்தி ஆறில் சுதேசி, இரண்டாயிரத்தி ஏழில் சபரி, இரண்டாயிரத்தி எட்டில் அரசாங்கம், இரண்டாயிரத்தி ஒன்பதில் மரியாதை எங்கள் ஆசான், இரண்டாயிரத்தி பத்தில் விருதகிரி, இரண்டாயிரத்தி பதினைந்தில் சகாப்தம். இந்த படங்களெல்லாம் விஜயகாந்த் நடித்து ஐம்பது நாட்களுக்கும் கீழே ஓடி சராசரிக்கும் குறைவாக ஓடிய படங்களாகும். விஜயகாந்த் நடித்து அதிகமான படங்கள் நூறு நாட்களும் அதற்கடுத்து ஐம்பது நாட்களுக்கு மேலேயும் ஓடியிருக்கின்றன. விஜயகாந்த் பெரும்பாலும் நிறைய வெற்றி படங்களையே கொடுத்துள்ளார். இப்பொழுது நாம் இதில் பார்த்தது ஐம்பது நாட்களுக்கும் கீழே ஓடிய விஜயகாந்த் படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.